Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பலாப்பழம் வச்சு ஒரு சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு தடவை நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இதில் வந்து ஒரு பத்து பலாப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா பழுத்த பழம், நல்லா ஸ்வீட்டான ஒரு பழம். இது வந்துட்டு இதோட விதையெல்லாம் நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஃபைனாக இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் கப் அளவுக்கு இந்த மாதிரி பொடிசாக நறுக்குன தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பலாப்பழ பேஸ்ட்டு வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த நெய்யோட வாசனை நல்லா வரணும். அது வரைக்கும் இந்த பலாப்பழத்தை அந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வேக வச்ச அந்த ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து ஸ்வீட்னஸ்க்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் வந்துட்டு ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் பால், நல்ல திக்கான தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் அரைக்கும் போதே ஒரு ரெண்டு அல்லது மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அந்த தேங்காய் பாலை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நல்லா திக்காகி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டில் நம்ம வறுத்து வச்சு அந்த தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் முந்திரி பருப்பு இருந்துச்சு அப்படின்னா முந்திரி பழம் இருந்துச்சுன்னா சேர்த்து சேர்த்து வறுத்து போட்டுக்கலாம். தேங்காய் மட்டும் சேர்த்து வறுத்து போட்டிருக்கேன். ஒரு சூப்பரான ரொம்ப அருமையான பலாப்பழ பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.